ஹலோ விவோஸ், நான் உங்க ஹரிணி. பொதுவா காடுகளை அழிக்கிறது ரொம்பவே ஈஸி. ஆனா அதை உருவாக்குறது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமான ஒண்ணு. அப்படி காட்டை அழிக்க வந்தவங்களை ஓட ஓட விட்ட அமேசான் காடு. இந்த அமேசான் காட்டுல ஒரு தனி நபரால் உருவாக்கப்பட்ட நகரமானது அழிந்த கதை பத்தி நம்மள எத்தனை பேருக்கு தெரியும்? தான் நம்புறது செய்யறது எல்லாமே எல்லோருக்குமே நல்லது அப்படின்னு நினைச்சு தான் பண்ண ஒரு பெரிய தப்பு அமேசான் காடுல கம்பெனி ஆரம்பிச்சது. அமேசான் காடுல கம்பெனி ஆரம்பிச்சாரா? யாரு பாவரு? வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம Harinitalkz சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அமேசான்ல உருவான நகரத்தோட பெயர் தான் ஃபோர்ட்லாண்டியா. இது பிரேசில்ல இருக்கு. 1928 பிரேசில் மக்களின் வீழ்ந்து கிடக்கும் பொருளாதாரத்தை மேம்படுத்த 5625 சதுர மைல் நிலத்தை 1,25,000 கொடுத்து அமெரிக்க டாலர்களுக்கு ஃபோர்ட் நிறுவனம் வாங்கி ஃபோர்ட்லாண்டியா அப்படிங்கிற கனவு நகரத்தை அமேசான் காட்டுல உருவாக்கியிருக்கு. ஃபோர்டுன்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வர்றது கார்கள் தான். இந்த ஃபோர்ட் நிறுவனமானது 100 வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைம்ல ஃபோர்ட் கம்பெனியின் தலைவரான ஹென்ரி ஃபோர்ட் அப்படிங்கிறவரு அமேசான் காடை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டிருக்காரு. என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஹென்ரி ஃபோர்ட் யாரு அப்படிங்கிறத பத்தி இப்ப பாத்துக்கலாம். ஹென்ரி ஃபோர்ட் அப்படிங்கிறவரு ஆட்டோமேட்டிக்கல் இன்ஜினியரிங்ல பல புரட்சிகளை செஞ்சவர். இன்னும் சொல்ல போனா இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய அந்த அசம்பிளி லைன் அப்படிங்கிற கான்செப்டை கொண்டு வந்தவர் இவர் தான். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு ஒர்க்கர் 8 மணி நேரம் வீதம் வாரத்துக்கு 40 மணி நேரம் வேலை செஞ்சா போதும் அப்படிங்கிற ரெகுலேஷனை கொண்டு வந்தவர் இவர் தான். இன்னும் சொல்ல போனா அதிகபட்ச ஊதியத்தை வழங்குனதும் இவர் தான். மேம்பட்ட மனிதர்களை உருவாக்குற முயற்சியில இருந்த இவருக்கு ஒரு பை ப்ராடக்டா வந்ததுதான் கார். இந்த ஹென்ரி ஃபோர்ட் தான் ஒரு ஒழுக்கமான மிகச்சிறந்த ஒரு பெர்ஃபெக்டான வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கதா நினைச்சிட்டு இருந்தாரு. இப்படி தன்னோட வேல்யூஸ் அண்ட் ஐடியாலஜிஸ்ட வச்சு அதை புகுத்தி ஒரு புதுவிதமான நகரத்தை உருவாக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. ஆனா இவரு உருவாக்கின நகரத்துக்குள்ள இவரு கடைசி வரைக்கும் போகல அப்படின்னும் சில வருடங்கள்ல அது அழிஞ்சு போச்சு அப்படின்னும் சொல்லப்படுது. அமேசான் காட்டை மட்டும் இல்ல, அங்க உள்ள ரப்பர் மரங்களை பார்த்தும் ரொம்பவே வியப்படைஞ்சிருக்காரு. அதாவது அங்க தன்னோட கார்களுக்கான சொந்தமா ரப்பர் தயாரிக்கவோ அந்த ரப்பரை உலகளவுல கொண்டு போய் பெரிய அளவுல லாபத்தை பார்க்கலாம் அப்படின்னு பிசினஸ் மோட்டோவாகவும் நினைச்சவரு. அதுவும் சுத்தம் இல்லாத சுகாதாரம் இல்லாத 4ஆம் தர நாடா இருக்கிற பிரேசில்ல சோசியல் மோட்டோவாகவும் நினைச்சு கனவு நகரத்தை உருவாக்கவும் செய்தாரு. இதுக்காக ஆயிரக்கணக்கான ஏக்கர் மரங்களையும் அழிச்சாரு. இந்த காட்டுக்குள்ள அவர் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணும்போது புலி, சிங்கம், கரடி போன்ற மிருகங்களின் தொந்தரவு அதிகமா இருந்ததுனால தொந்தரவு தரும் இந்த மாதிரியான உயிரினங்களை கொல்லவும் உத்தரவு போட்டிருக்காரு. உலகின் மிக முக்கியமான சிக்கலான உயிர்ச்சூழல் கொண்ட காடு தான் அமேசான். அமேசானின் அடிப்படைகளையும் அந்த மக்களின் தேவைகளையும் சரியா புரிஞ்சு கொள்ளாத ஹென்ரி ஃபோர்ட் அந்த காடுகளை அழிச்சி ஒரு மிகப்பெரிய தொழிற்சாலை மட்டும் இல்லாம ஃபோர்ட்லாண்டியா அப்படிங்கிற ஒரு நகரத்தையே அழிய காரணமா மாறிட்டாரு.
ஹென்றி ஃபோர்டோட ஈகோ, பிடிவாதம் மட்டும் ஒரு காரணமா இருந்தாலும் இயற்கையும் ஒரு முக்கியமான காரணமா பார்க்கப்படுது. நிறைய உற்பத்தி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நெருக்க நெருக்கமா மரங்களை நட்டு வளர்த்திருக்காரு. ஒரு மரத்துக்கு வந்த நோய் எல்லா மரங்களுக்கும் பரவி பெரிய அழிவை ஏற்படுத்தியிருக்கு. இன்னும் சொல்ல போனா என்னதான் மிருகங்கள் கிட்ட இருந்து தப்பிச்சாலும் அங்க இருக்கக்கூடிய கொசுகள், பூச்சிகள் கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியல. பல தொழிலாளர்களுக்கு தொடர்ச்சியா நோய் வர ஆரம்பிச்சதுனால வேற வழி இல்லாம அமேசான் காட்டை விட்டு ஃபோர்ட் நிறுவனம் வெளியேறி இருக்கு. இப்பவோ ஃபோர்ட் நிறுவனம் கட்டிய அந்த கம்பெனி அமேசான் காட்டுக்குள்ள பாழடைஞ்சிருக்கு. இங்க இருந்து ஒரு சொட்டு ரப்பர் துளிய கூட ஃபோர்ட் நிறுவனத்துக்கு சென்றடைய முடியல அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. என்னதான் மனிதர்களுக்கும் இயற்கைக்கும் நடக்கிற போர்ல இயற்கை தோற்று போறது மாதிரி இருந்தாலும் இயற்கையை யாராலுமே தோற்கடிக்க முடியாது என்பதற்கு இந்த அமேசான் காடும் 10,000 நபர் வசிக்கக்கூடிய ஃபோர்ட்லாண்டியா அப்படிங்கிற நகரத்தை உருவாக்குன ஹென்ரி ஃபோர்ட் ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. இந்த பதிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Harinitalkz subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.